நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா, இத்தனை வருஷமா நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம்ல, அவங்களோட ஆட்சியை பார்த்தாச்சு, என்ன பண்றாங்க என்ன பண்ணல எல்லாமே நமக்கு தெரியுதுமா. ஆனா இதே மாதிரியான ஆட்சி தான் உங்களுக்கு வேணுமா? இதை விட மேம்பாட்டான, இதை விட வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்க வேண்டான்னு சொல்ல போறீங்களா? அதே ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் போதுமாமா? பேருந்துல இலவசமா போனா மட்டும் போதுமாமா? இன்னும் எத்தனையோ நலத்திட்டங்கள் இருக்கு, மக்களுக்காக நாங்க செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் வேண்டான்னு சொல்றீங்க? ஏன் மறுக்கிறீங்க? ஏன் புறக்கணிக்கிறீங்க? அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு சந்துல சாலை வசதியே இல்லம்மா. குட்டை மாதிரி தண்ணி தேங்கி நிக்குது, சாலையில தேங்கி நிக்குது, தண்ணிக்குள்ள இருந்து நடந்து வராங்க நிறைய பெண்கள். இதே சாலையில தான் நம்மளுடைய பிள்ளைகளும் சைக்கிள்ல போறாங்க, பள்ளிக்கு போறாங்க, தேர்வு எழுத போறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. இந்த நிலைமை எப்பதான் மாறும்? இதெல்லாம் மாறணும்னு உங்களுக்கும் ஒரு ஆசை இல்லையா? ஒரு தடவை தான் வாய்ப்பு கொடுங்களாம்மா. மத்தவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு பார்த்தாச்சு, மற்ற கட்சியெல்லாம் என்ன பண்றதுன்றது நமக்கு தெரியுது. ஒரு தடவை ஒரு படிச்சவங்களுக்கு, ஒரு எளிமையானவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு செலுத்தி பாருங்க. நாடு அப்படி எப்படி இருக்குன்றத நீங்களே உணர்வீங்க. நிறைய நலத்திட்டங்கள் இருக்குமா. 1000மோ 500 அந்த ஏரி வேலையும் இலவச பேருந்து மட்டும்தான் நமக்கு இப்ப அவங்க கண்ணு முன்னாடி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை சொல்லிதானங்க ஐயா ஓட்டும் கேக்குறாங்க. மாசம் 1000 ரூபாய் வருது இல்ல, ஓட்டு போடு. நான் என்ன சொல்றேன், ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்வீங்களா? காசா கொடுக்க மாட்டேன் பாட்டி, நீங்களே சம்பாரிச்சு நீங்களே உழைச்சு அந்த காசு சம்பாதிப்பீங்க. அந்த நிலைமைக்கு நாங்க கொண்டு வந்து விட்டுருவோம். அதுக்கப்புறம் எதுக்கு 1000 500 5000 கொடுத்தா கூட தேவையில்ல, நான் என் சொந்த சுய தொழில் செய்கிறேன், அதுல இருந்து சம்பாதிக்கிறேன்ற ஒரு தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் இருக்கும். நம்ம இவங்க கிட்ட கையேந்தும் போது அந்த சுயமரியாதையை இழந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்னுடைய அம்மா, என்னுடைய சித்தி, பெரியம்மா தானே நீங்க எல்லாம். உங்களை பார்த்தா வந்து அறியாமையில இருக்கிறீங்க, அதனாலதாம்மா புரிய வைக்கிறேன். எதுவும் கோவப்படாம கேளுங்க. இந்த இடத்துல என்ன விளையுதோ அதுக்கான தொழிற்சாலை இந்த சுற்று வட்டாரத்துல நாங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா, இப்ப ஆடு மாடு மேய்க்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆடு மாடு மேய்த்தல இருந்து வரக்கூடிய பாலை நம்ம மதிப்பு கூட்டுறதுக்கு வெண்ணெய், தயிர், அதுல இருந்து பன்னீர்னு ஒரு விஷயம் வரும்ல, அதெல்லாம் சாப்பிடுற பொருள், பால்ல இருந்து எடுக்கக்கூடிய மதிப்பு கூட்டு பொருள்னு சொல்லுவாங்க. அதை உற்பத்தி பண்றதுக்கான தொழிற்சாலை இங்க போட்டுட்டு உங்க எல்லாரையும் அங்க வேலை வாய்ப்பு கொடுத்து மாசம் என்னமா ஒரு நாளைக்கு 1000 2000ன்னு சம்பாதிக்க வச்சா நம்ம வாழ்க்கை தரத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அது நடந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க.
இதைத்தாம்மா பண்றோம்னு சொல்றோம் நாங்க. எளிமையா இதை விட உங்களுக்கு யாருமே எடுத்து சொல்ல முடியாது. நான் சொல்றது புரியுது இல்ல பாட்டி? இதை விட எளிமையா எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் வச்சிருக்கோம். நல்ல சாலை போட்டு தரோம், இந்த கழிவு நீர் கால்வாய் வசதியெல்லாம் செஞ்சு தரோம், வீட்டுக்கு வீடு அந்த கேமராக்கள்லாம் நாங்க பொருத்துவோம். இதுல இருந்து நிறைய குற்றங்கள்லாம் தடுக்கப்படும். தாலி எடுத்துட்டு போறது, செயின் அறுத்துட்டு போறது, திருட வந்தா கண்டுபிடிக்கிறது, கோழி திருடிட்டு போறது, இதெல்லாம் நாங்க மாத்தி விடுவோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த தடவை நீங்க இது வரைக்கும் யாருக்காகவோ வாக்கு செலுத்திட்டோம், யார் யாருக்கோ வாக்கு செலுத்திட்டோம். ஆனா இந்த ஒரே ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக நீங்க வாக்கு செலுத்துங்க ஐயா. உங்ககிட்டயும் தான் நான் கேட்டுக்கிறேன், உங்க வீட்டு பிள்ளை தானே நான் என்ன கேட்கிறேன், அப்பாவோட ஆட்சியை பார்த்தாச்சு, மகளோட ஆட்சியும் ஒரு தடவை பாருங்களேன். அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க கொடுத்துட்டாங்க. எங்க மாதிரி படிச்ச தலைமுறை வந்து எங்களுக்கு தெரிஞ்சதையும் நாங்க ஒரு சாம்பிள் காட்டுறோமே. இந்த விக்கிரவாண்டியை மட்டும் நான் எப்படி மாத்தி காட்டுறேன்னு பாருங்க. ஒரே ஒரு டாஸ்மார்க் இருக்காதுமா. நீங்க எங்க போய் எப்படி தேடினாலும் ஒரு டாஸ்மார்க் கண்டுபிடிக்க முடியாது. நான் உறுதி கொடுக்குறேன், நான் கையெழுத்து போட்டு தரேன். என் சுற்று வட்டாரத்துல எங்கேயுமே டாஸ்மார்க் இருக்காதுன்ற உறுதி யாராவது கொடுக்க முடியுமா? 29 பேர் நிக்கிறாங்க, போட்டி போடுறாங்க. அதுல ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை நான் நிக்கிறேன். கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம் என் வீட்டுக்கும் நாளைக்கு நடக்கலான்ற ஒரு பயத்தினால நான் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நடந்துடக்கூடாதுமா. கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் செத்து போயிருக்காங்க. இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியில வரணும். இதை போல ஒரு ஆபத்து நம்மளை நெருங்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு பெண் பிள்ளைக்கு, படிச்ச பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. போதும் போட்டதெல்லாம். காசு வாங்குறதுனா வாங்கிக்கோங்கம்மா, நிறைய கொடுக்குறாங்க. வாங்குறதுனா வாங்கிட்டு ஒரே ஒரு முறை ஒரு நல்லவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு தாங்க. ஒரு படிச்ச பிள்ளைக்கு வாய்ப்பு தாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? மைக்கு சின்னம் 2வது இடத்துல இருக்கு. வரிசை எண் 2வது இடத்துல இருக்கு பாட்டிமா. படிக்க தெரியலனாலும் 2வது இடத்துல போய் அமுக்கிட்டு வந்துருங்க, சரியா? முடிஞ்சா படிச்சு பாருங்க, நிறைய விஷயம் இருக்கு. அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன, காசு மட்டும்தாம்மா எங்க கிட்ட இல்ல, நல்ல மனசு இருக்கு, சேவை செய்யணும்ன்ற மனசு இருக்கு. அதை அதிகாரத்திற்கு நீங்க கொண்டு வந்து வச்சுட்டீங்கன்னா மற்ற தொகுதிகள்லாம் நம்ம தொகுதியை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன். ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுங்க.
உங்க காலத்துக்குன்னா வந்து திராவிட ஆட்சியால இந்த தமிழகம் பட்ட அவல நிலை உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த 50-60 வருட திராவிட ஆட்சியில நம்ம எப்படி இருக்கோம், மதுக்கடைகளை கொண்டு வந்து நம்மளை எப்படி சீரழிக்கிறாங்க உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த மாற்றத்திற்கு ஒரே வாய்ப்பாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதற்கு உங்க வாக்குகளை செலுத்துங்க. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துல தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக்கு சின்னத்துல உங்க வாக்க செலுத்தி ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சியை இந்த விக்கிரவாண்டி மண்ணில் கொண்டு வாருங்கள். தயவு செய்து இந்த ஒரு முறை.
ஐயா வணக்கம். அம்மா வணக்கம்மா. நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா, இத்தனை வருஷமா நம்ம ஒரே கட்சிக்கு தானே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சா இல்ல நம்ம கிராமம் தான் முன்னேறிச்சான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். காசு வாங்கிட்டு நம்ம வாக்கை வந்து அவங்களுக்கு செலுத்திடுறோம். ஆனா அதனால என்ன பயன் கிடைச்சது? நம்ம இப்ப காசு கொடுத்து வாக்கு செலுத்தணும்னா திரும்ப ஒரு விஷயம் நடக்கலைன்னா கேள்வி கேட்க முடியுதாமா? அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. காரணம் நம்ம காசை வாங்கிட்டோம், அதனால கேள்வி கேட்க முடியாது. ஒருவேளை கேட்டாலுமே அவங்களுடைய பதில் என்னவா இருக்கு? காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, எதுக்கு கேட்கறன்றதுதான் அவங்களுடைய பதில். ஒரு தடவை தான் நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போட்டு பாருங்களாமா, நாடு எப்படி மாறுது, இந்த தொகுதி எப்படி மாத்துறேன். ஒரு படிச்ச பிள்ளை வந்தாங்கன்னா, நேர்மையான மகள் வந்தாங்கன்னா அவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும்ன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மது கடைகளை பூரணமா மூடுறேன்ற உத்தரவாதத்தை என்ன தவிர வேற எந்த கட்சி வேட்பாளரும் கொடுக்கலமா. மது கடைகளை ஒண்ணு விடாம இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க நான் மூடி காட்டுறேன். உங்க பிள்ளை வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்றதை சிந்திச்சு பாருங்கம்மா. இப்ப போற போக்க பார்த்தா படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூல் பேக்ல எல்லாம் புத்தகம் இருக்கக்கூடிய பேக்ல எல்லாம் வந்து தேடி பாக்குறாங்க. ஏதாவது கஞ்சா இருக்குமா, மது பாட்டில் இருக்குமா, ஏதாவது கெட்ட தீய பழக்கங்கள் ஏதாவது உள்ள வச்சிருக்காங்களான்றத சோதிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சமூகம் இந்த அளவுக்கு கெட்டு போனதுக்கு காரணம் நம்ம காசு வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறது தான். சாராய கடையை நடத்துறவங்க கிட்டயே சாவியை கொடுத்துட்டு நடத்தாதுன்னா அது எப்படிமா மூடுவாங்க? சாராய ஆலையை வச்சிருக்கிறவங்களே இந்த ஆட்சியாளர்கள் தான். அவங்க கிட்ட போயிட்டு சாராய கடையை மூடு மூடுனா எப்படி மூடுவாங்க? ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். மாத்தி மாத்தி தான் போட்டு பார்த்துட்டோம்ல. நம்ம ஜாதி நம்ம கட்சின்னு போடுறோம். ஆனா அந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு செலுத்தினதால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்களை தவிர வேற யாராவது முன்னேறி இருக்காங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ நம்ம ஜாதின்னு ஓட்டு போட்டுட்டோம், அதே ஜாதியினர்கிட்ட போயிட்டு நாளைக்கு உங்க பிள்ளை படிக்கணும்ன்றதுக்காக போய் நின்னு பாருங்க, நம்ம ஜாதிக்காரங்களே உதவ மாட்டாங்களே. ஜாதி ஒரு முறை தூக்கி போடுங்கம்மா. ஜாதி வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். ஜாதி எப்ப வந்துச்சு? ஜாதியை வச்சு அவங்க பிழைக்கணும்ன்றதுக்காக தான் ஜாதியை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர ஜாதியால நமக்கு ஒரு பயனும் இல்லை, ஒரே ஒரு பயனும் கிடையாது. ஒரு தடவை தமிழர்களா உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்துங்க. நான் எந்த ஜாதின்றதை சொல்லி வாக்கு கேட்டா அது எனக்கு அசிங்கம், கேவலம். அதனால நான் ஒருவேளை இங்க இருந்தாலுமே நான் அதை சொல்ல மாட்டேன். ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க. ஒரு நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, நேர்மையான பொண்ணு, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்க, மருத்துவ படிப்பு முடிச்சுட்டு 2 படிப்பு மேல் படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். ஊழல் செய்யணுன்ற ஆசையில வந்து நிக்கல, பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழணுன்ற ஆசையில வந்து நிக்கல, கொள்ளடிச்சு என் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணுன்ற ஆசையில வந்து நிக்கல, உண்மையா நேர்மையா வந்து நிக்கிறேன், மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்துல வந்து நிக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்னம்மா? ஒரு தடவை தான் மாத்தி ஓட்டு போட்டு பாருங்களேன். காசு கொடுக்கறவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஒரு தடவை தான் மாத்துங்கம்மா, மாத்துங்க. நம்மளுடைய எண்ணத்தை மாத்தும் போதுதான் நம்ம எதிர்கால தலைமுறையினரோட வாழ்க்கையும் மாறும். நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களாம் படிக்கணுமா குடிக்கணுமான்றத சிந்திச்சு பாருங்க. இந்த டாஸ்மாக்கை யார் வந்தாலும் மூட மாட்டாங்க. உறுதியா நான் சொல்றேன், நான் வந்தா மூடிட்டு கல்லு கடையை திறப்பேன்னா டாஸ்மாக்கை மூடிட்டாங்கன்னா அதனால பின்விளைவுகள் வருமேன்றதை யோசிக்காதீங்க. கல்லு கடையை திறந்து கல்லு பனம்பாலும் தென்னம்பாலும் குடிச்சு யார் தாலியும் அறுத்ததா சரித்திரமே இல்லை. யார் வீட்டு சொத்தும் அழிஞ்சு போனதா சரித்திரம் கிடையாது. ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஒரு மாற்றத்திற்காக வந்து நிக்கிறோம். அடுத்த தலைமுறை உங்க வீட்டு பேத்தி வந்து நிக்குதாயா சந்தேகத்தோடயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா யாரு சந்தேகத்தோட பாக்கணுமோ அவங்கள சிரிச்சு வரவேற்று ஓட்ட கொடுத்துறீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்களையும் ஒரு தடவை நம்புங்களேன், ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னம். தங்கச்சி, ஒரு தடவை அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுமா. சாதிக்காக ஓட்டு போட்டது போதும், காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது போதும், அடுத்தவங்க சொல்றாங்க, பெற்றவங்க சொல்றாங்க, அப்பா சொல்றாருன்னு நம்ம ஓட்டு போட்டதெல்லாம் போதும். அந்த காலம் முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்காக, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போட்டு தான் பார்ப்போமே. ஓட்டு போட்டு பாருங்க, மாத்தி போட்டு பாருங்க, என்ன மாறுதல் வருதுன்றது அப்பதான் தெரியும். ஒரு ஏக்கம் இல்லையாமா, ஒரு மாறுதல் வரணும். இந்த கிராமத்தோட இந்த சாலைகள்லாம் பாருங்க, சாலைகள்லாம் எப்படி இருக்குன்றத பாருங்க. நம்ம வந்து நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னு ஓட்டு போட்டு அவங்களத்தான் வளர வைக்கிறோமே தவிர நம்ம அதே நிலைமையில தானே நான் இருக்கோம். ஏதாவது நான் தப்பா பேசுறேன்னா நிதர்சன உண்மையை தானே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சாலைகள்லாம் மாறணும், சாக்கடை வசதினா நல்லா வரணும், நம்ம பிள்ளைங்களுக்கு சரியான பள்ளியில சரியான கல்வி கிடைக்கணும், மருத்துவம் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் இலவசமா கிடைக்கணும், வீட்டுக்கு வீடு குடிநீர் கிடைக்கணும். வணக்கம் ஐயா, வணக்கம். வீட்டுக்கு வீடு குடிநீர் கிடைக்கணும், வீட்டுக்கு வீடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படணும், நந்தன் கால்வாய் திட்டம்லாம் செயல்படுத்தப்படணும், பூரண மதுவிலக்கு வரணும்னா ஒரே ஒரு தடவை இந்த பெண் பிள்ளைய நம்பி ஒரு வாக்கை செலுத்துங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம்.
பிடித்து உங்களுக்கு சேவை செய்வதற்கு சகோதரி அபிநயா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி மைக்கு சின்னத்துல வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த அபிநயா அவர்களுக்கு வாக்கு சேகரித்து நம் தமிழ் இன காவலன், நம் வனக்காவலன் ஐயா வீரப்பனார் அவர்களின் மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வித்யா வீரப்பன் அவர்கள் நம் இன காவலன், நம் வனக்காவலன் ஐயா வீரப்பனாரின் மகள் இதோ உங்களை தேடி மைக்கு சின்னத்தில் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து யோசிங்க. நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னு ஓட்டு போட்டதெல்லாம் போதும். நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டு ஒரு கல்லூரி வச்சிருக்காங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு இலவசமா படிப்பை கொடுத்துருவாங்களா? நம்ம ஆளுங்க இத்தனை வருஷமா இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க ஒரு வேலை வாய்ப்பை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்களா? இல்ல. நல்ல கொள்கையை கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க.